முதலாவது ஒரு எண்கோளம் தரப்பட்டுள்ளது. அந்த எண்கோளத்திலிருந்து தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதணும். அடுத்து வரும் மூன்று உறுப்புகள். அடுத்து வரும் மூன்று உறுப்புகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான்கு, எட்டு, பன்னிரெண்டு. நான்கு நான்கு அதிகரித்து கொண்டு போகுது. இதற்கு அடுத்தபடியா நமக்கு பதினாறு, இருபது, இருபத்தி நான்கு இந்த உறுப்புகள் தான் வர வேண்டும். இதற்கு அடுத்து பொது உறுப்பு கேட்கப்பட்டுள்ளது. சரியா? பொது உறுப்பு கண்டதுக்கு என்ன செய்யணும்? டிரெக்டா நம்ம எழுத முடியாது. பொது வித்தியாசம் கண்டுபிடித்துட்டு தான் அதுல இருந்து நம்ம எழுதணும். சரியா? பொது வித்தியாசத்தை நம்ம முதல்ல கண்டுபிடிப்போம். பொது வித்தியாசம் கண்டுபிடிக்க யாதாயினும் ஒரு வலப்பக்கம் உள்ள உறுப்பிலிருந்து அதற்கு முந்தைய உறுப்பை கழிக்க வேண்டும். எட்டிலிருந்து நான்கை கழித்தால் நான்கு. சில நேரம் இந்த எண் பெரிதாகவும் இது சிறிதாகவும் இருந்தா முதலாவதுல இருந்து இரண்டாவது கழிக்கிறது இல்லை. எப்பவுமே வலப்பக்கம் உள்ளதுல இருந்து அதற்கு முந்தைய உறுப்பு தான் கழிக்கணும். அது பெரிதா இருந்தாலும் சிறிதா இருந்தாலும். இதிலிருந்து நம்ம பொது உறுப்பு எழுதலாம். பொது உறுப்பு நான்கில் ஆரம்பித்து நான்கு நான்கு அதிகரித்து கொண்டு போறனால நான்கு எண். பொது உறுப்பினுடைய சமன்பாடு நான்கு எண் அப்படின்னு எழுதலாம். இருபத்தி ரெண்டாம் உறுப்பு. ஆகவே பொது உறுப்புக்குரிய சமன்பாடு தெரியும். குறிப்பிட்ட உறுப்பு கேட்கிறாங்க. இருபத்தி ரெண்டாம் உறுப்பு. நான்கு எண்ணுக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு போட்டீங்கன்னா நான்கு தர இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டுன்னு கண்டுபிடிக்கலாம். எண்பத்தி எட்டு தான் இருபத்தி ரெண்டாம் உறுப்பு. இதே மாதிரி முப்பத்தி ஐந்தாம் உறுப்பு கண்டுபிடிக்க நான்கு தர முப்பத்தி ஐந்து. ஆகவே முப்பத்தி ஐந்து நான்கால பெருக்கும் போது நூற்றி நாற்பது. இதுதான் நமக்குரிய முப்பத்தி ஐந்தாம் உறுப்பு. அதற்கு அடுத்து வர்ற கேள்விகள்லாம் நம்ம இன்னும் டீட்டெயிலா செய்யணும். அடுத்தது பார்ப்போம். நூற்று ஆஹ் எண்பத்தி எட்டு எத்தனையாம் உறுப்பு? ஆகவே நம்ம பொது உறுப்புக்குரிய சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம், நான்கு எண். அந்த நான்கு எண்ணிலிருந்து நம்ம என்னத்தை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது உறுப்பு கண்டுபிடிக்க போறோம். பொது உறுப்பு எவ்வளவு? சாரி, பொது உறுப்பு நான்கு எண்ணை நூற்றி எண்பத்தி எட்டுக்கு சமப்படுத்த வேண்டும். நூற்றி எண்பத்தி எட்டுக்கு சமப்படுத்தினீங்கன்னா எண் சமன் நூற்றி எண்பத்தி எட்டை நான்கால் வகுக்க வேண்டும். இங்கே பெருக்கப்பட்டிருக்க நான்கு இந்த பக்கமா கொண்டு வந்து வகுத்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டு, இந்த பக்கமா இருபத்தி ஐந்து. ஆகவே நாற்பத்து ஏழு, நாற்பத்தி ஏழாம் உறுப்பு அப்படின்னு வரும். இதோட நம்ம விழுது விடுறதில்ல. இதற்கு அடுத்து விடையை எழுதணும். நூற்றி எண்பத்தி எட்டு ஆனது நூற்றி எண்பத்தி எட்டு ஆனது நாற்பத்தி ஏழாம் உறுப்பு. நாற்பத்தி ஏழாம் உறுப்பு. இந்த குறிப்பிட்ட எண் கோலத்துல நாற்பத்தி ஏழாம் உறுப்பு தான் நூற்றி எண்பத்தி எட்டாக இருக்கும். அடுத்த கேள்வி முன்னூற்றி நான்கு எத்தனையாம் உறுப்பு? நான்கு என்ன முன்னூற்றி எட்டுக்கு சமப்படுத்துவோம். சமப்படுத்தினா எண் முன்னூற்றி எட்டை நான்கால் வகுக்க வேண்டும். வகுக்கும் போது இதற்குரிய விடை ஆஹ் இருபத்தி ஐந்து, எழுபத்தி ஐந்து, எழுபத்தி ஆறுன்னு வரும். சரியா? எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஆறு இல்லை எழுபத்தி ஏழு. எண் சமன் எழுபத்தி ஏழு. இதிலிருந்து என்ன எழுத வேண்டும்? முன்னூற்றி எட்டு ஆனது எழுபத்து எழுபத்தி ஐந்து. ஓகே, எழுபத்தி ஐந்து ரெண்டு எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழாம் உறுப்பு, எழுபத்தி ஏழாம். முன்னூற்றி நான்கு தான் தந்திருந்தேன், சாரி முன்னூற்றி நான்கு. இதால பிரித்தீங்கன்னா எழுபற்றி ஆறு. ஆகவே முன்னூற்றி எட்டு ஆனது எழுபத்தி ஆறாம் உறுப்பு, எழுபத்தி ஆறாம் உறுப்பு. இந்த மாதிரி தான் இதற்குரிய விடைகள் கண்டு. கடைசி தொண்ணூற்றி ஒன்பது இவ்வெண் கோலத்தின் உறுப்பன்றுன்னு காட்டுறதுக்கு என்ன செய்யணும்னா, பொது உறுப்பு நான்கு எண்ணை வந்து தொண்ணூற்றி ஒன்பதுக்கு சமப்படுத்தீங்கன்னா அடுத்து என்ன கண்டுபிடிக்க, தொண்ணூற்றி ஒன்பதை நான்கால் வகுக்க வேண்டும். இதிலிருந்து இதற்குரிய விடை இருபத்தி நான்கு தசம் ஏழு ஐந்துன்னு வரும். அதற்கு அடுத்தபடியா நீங்க எழுதணும் எண் ஓர் தசம எண் ஓர் தசம எண். ஆகவே தொண்ணூற்றி ஒன்பது இவ்வெண் கோலத்தின் உறுப்பன்று, தொண்ணூற்றி ஒன்பது இவ்வெண் கோலத்தின் உறுப்பன்று. இவ்வாறு தான் விடை எழுதணும். வெண்கோலத்தின் உறுப்பன்று. அவ்வளவுதான் இதற்குரிய விடை.